ஆமீன். சுய பராமரிப்பு காலத்தின் அவசியம் என்ற தலைப்பில் நல்ல செய்திகளோடு முழு செய்திகள் எடுத்துரைக்க ரப்புல் ஆலமீன் எனக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, இன்றைக்கு உலகத்திலே நமக்கு நிறைய செல்வங்களை அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கிறான். அப்படி அல்லாஹ் வழங்கிய செல்வங்களை நாம் பட்டியலிட்டு பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அறிவை பெருக்கக்கூடிய மார்க்க கல்வி அல்லாஹ் நமக்கு செல்வமாக தந்திருக்கிறான். நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை நமக்கு செல்வமாக தந்திருக்கிறான். நம்மோடு உலகிலே நமக்கு கண்ணியத்தையும் சொந்தத்தையும் பெற்றுத் தருகிற குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலே செல்வமாக தந்திருக்கிறான். இப்படி எல்லா செல்வங்களையும் தூக்கி சாப்பிடக்கூடிய ஈடு செய்ய முடியாத ஒரு அற்புத செல்வம் தான் உடல் ஆரோக்கியம், ஆஃபியத் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே அழகாக சொல்லி காமிக்கிறான். உடல் ஆரோக்கியமும் உடல் நிஅமத் அல்லாஹ்வால் தரப்பட்ட அந்த ஆஃபியத்தும் இந்த உலகத்திலே எவ்வளவு செல்வங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருந்தாலும் அவைகளுக்கு முன்னால் இந்த உடல் ஆஃபியத்து இல்லாவிட்டால் எந்த நிஅமத்தையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியாதும் அனுபவிக்க முடியாது என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அழகாக ஒரு விழிப்புணர்வை தருகிறான். எனவே இந்த ஜும்மா என்பது சுய பராமரிப்பு காலத்தின் அவசியம் என்ற தலைப்பு என்று சொன்னால், வாழக்கூடிய முஸ்லிம்கள் நாம் நம்முடைய உடல் சார்ந்த நம் உடலை நாம் தான் பராமரிக்க வேண்டும் என்ற உயர்ந்த கண்ணோட்டத்தில் நமக்கு மவுத்து வருகின்ற வரைக்கும் நம்முடைய உடலை பாதுகாப்பதும் பத்திரப்படுத்துவதும் நம் உடலுக்கு எந்த விதமான தீங்கும் நோயும் ஆபத்தும் கெடுதியும் விபத்தும் வராமல் பாதுகாப்பது நம்முடைய தலையான கடமை என்பதை நாம் ஆரம்பத்திலே உள்ளத்திலே பதிய வைக்கும் என்பதை நான் தெளிவாக சொல்லுகிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அழகாக ஒரு பழமொழியை தமிழிலே சொல்லுவார்கள், நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் என்பதாக குறிப்பிடுவார்கள். அப்படி என்று சொன்னால் வாழும் காலத்தில் செல்வங்களும் ஆஸ்தி பாஸ்தியும் குழந்தைகளும் அல்லது அதிகாரமும் பணமும் இவைகளெல்லாம் ஒரு புறம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த உடலுக்கு எந்த விதமான நோயும் வந்துவிடக்கூடாது. குறைவற்ற செல்வம், செல்வம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, என் உடலுக்கு எந்த விதமான தீங்கும் வந்துவிடக்கூடாது என்று ஒரு முஃமின் நினைப்பானையானால், பெருமானார் சொன்னதை போன்று இன்னமதானால் பின்னியா எண்ணம் போல் வாழ்க்கை. எனவே நம் உடலுக்கு நோய் வரக்கூடாது, நோய் வராமல்.